ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான kulambu variety தான். வேறு ஒன்றும் இல்லை, பாசிப்பருப்பு kulambu தான். இது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஜஸ்ட்டு ரசம் வைக்கிற கேப்லேயே இது வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நான் பாப்பா தூங்க வச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வந்தோடனே பண்ணுற மொதல் விஷயம் புளி ஊற வச்சுட்டு அரிசி ஊற வைக்கிறது தான். ஏன்னா நமக்கு ரசம் வேலை முடிஞ்சிச்சுனாவே ஒரு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. ஜஸ்ட்டு புளி ஊற வச்சுட்டு ரசத்துக்கு அரைச்சி தாளிச்சோம்னா ஈஸியாக ரசம் வேலை முடிஞ்சிடும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். அந்த கேப்லேயே வந்து பருப்பு வந்து நம்ம பாத்திரத்தில் போட்டு வச்சாலே நல்லாவே பாயில் ஆகிடும். இருந்தாலும் நான் டக்குன்னு செய்யணும், ஏன்னா இவங்க சீக்கிரம் எந்திரிச்சிடுறாங்க, எனக்கு பொரியல் செய்ய டைமே இருக்கிறதில்ல. ஸோ நான் சீக்கிரம் செய்யணுங்கிறதுக்காக என்னென்ன டிப்ஸ்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிடுவேன். ஸோ குக்கரில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துட்டேன். கூட மஞ்சத்தூள் எண்ணெய் மட்டும் ஊற்றி ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, ஒரு வேளை காய்கறி வீட்டில் இல்லை, டக்குன்னு தீர்த்து போச்சு அப்படின்னா எந்த காய்கறியுமே இல்லாமல் என் மிளகாய் தூள் கூட தேவையில்ல, செய்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த டிப்ஸ். இன்றைக்கி உண்மையாக காய் இருந்துச்சு, இருந்தாலும் ரொம்ப நாள் எனக்கு இதை சாப்பிட்ணுன்னு தோணிகிட்டு இருந்துச்சு. அம்மா செய்வாங்க அடிக்கடி, எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும் அவங்க செஞ்சாங்கன்னா. சரி இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இது பண்ணேன். ஜஸ்ட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டு கூட வந்து பூண்டு ரெண்டு பல் ரெண்டு மூணு பல், சீரகம், வரமிளகாய் மட்டும் அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சா குழம்பு ரெடி. இதுக்கு வேறு எந்த மிளகாய்த்தூளோ இல்லை எதுவுமே இதுக்கு நம்ம போட தேவையில்ல. ஜஸ்ட் இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும் அரைச்சி ஊற்றுனா நமக்கு வந்து பர்ஃபெக்டான குழம்பு ரெடி. இதுக்கு ஈஸியான தாளிப்பு கொடுத்தா போதும். தேங்காய் எண்ணெய் தாளிச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய், இல்லைனா நெய் பிடிக்காதவங்க ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாவே ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. அரைச்சி ஊற்றி ஒரு டென் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் ஆகிட வேணாம், ரொம்ப தண்ணியாட்டவும் இருக்க வேணாம். அதை மட்டும் பார்த்து நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா நார்மல் தாளிப்பு கொடுத்தாவே போதும். வேறு எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணவே தேவையில்லை. நமக்கு வந்து சூப்பரான பாசிப்பருப்பு குழம்பு ரெடி. அந்த மாதிரி நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இனிமேல் நம்ம வர இனி நம்ம வர சேனலில் வீடியோஸ் எல்லாமே வந்து இன்னுமே லைட்டிங்ஸோட இன்னுமே கிளியரிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் families. Thank you so much. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. அந்த வந்து என்ன ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் யாரோ ஒருத்தர் மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. அவ்வளோதான். Bye bye.